One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இந்த நம்மோட இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண்.
அப்போ கொள்கை நிலைப்பாடு கிடையாது அவருக்கு. அப்போ வந்து யாரு யாரு பெரிய ஆளா வர்றாங்களோ அவங்க பக்கத்துல போய் நின்னு யார்
கொள்கை நிலைப்பாடு இல்லாம எப்படி இருக்கும் அருண்? பட்
சொல்லுங்க, விஜயோட கொள்கை என்னன்னு சொல்லுங்க.
நிலைப்பாடு வந்து பட் எல்லாத்த விட தாண்டி அவங்க எல்லாம் வந்து ஒரு அரசியல்னு வரும்போது மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னா ஆட்சியிலும் இருக்கணும், அதிகாரத்திலும் இருக்கணும். அது வந்து அந்த நம்ம அந்த அந்த ஒரு விளையாட்டுல வந்து நம்ம வந்து ஜெயிக்கணும் இல்லையா? நம்ம எவ்வளவுதான் கொள்கைகள், நம்ம எவ்வளவோ கொள்கை வச்சிருந்தாலும் அது மக்களோட அதிகாரம். இப்ப திருமாவளவன் பேசாத கொள்கைகளா இல்ல, அப்படி விட்டுருங்க. நீங்க நம்ம முதல்ல பேசின கம்யூனிசம் தான், கம்யூனிசம் இல்லாத கொள்கைகளா? பட் இருந்தாலும் அவங்க எல்லாம் ஜெயிக்க முடியாததுனால வந்து அதெல்லாம் வந்து எங்க எல்லாமே வந்து காத்துல தானே பறந்துட்டு இருக்கு. ஸோ கொள்கைகள் வச்சும் கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு அரசியல்னு வந்துட்டுன்னா அதுல ஜெயிக்கணும், அதுக்கு ஏத்த வந்து உங்களுக்கு எல்லாமே வரணும் இல்லையா? அது எல்லாமே சேர்ந்து வந்தாதான் அதை வந்து அந்த பவரை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அந்த ஒரு விளையாட்டுல அவர் வந்துட்டாரு அப்படின்னும் போது இந்த மாதிரி விளையாட்டுகள் விளையாடிதான் ஆகணும் அப்படின்றதுல வந்து தவறு இல்லையே.
அப்போ வந்து அவர் இது வரைக்கும் பண்ணதெல்லாம் வந்து ஒரு ஆழம் பார்த்திருக்காருன்ற ஒரு கான்செப்ட்ல வச்சுக்கலாம். அதாவது அவர் சொன்னா திமுக எவ்வளவு ஓட்டு அதிகமாகுது, இல்லைன்னா அவர் சொன்னா நாம் தமிழர் ஓட்டு எவ்வளவு அதிகமாகுதுங்கிறத ஆழம் பார்த்திருக்காருன்னே வச்சுப்போம். அப்பவே அவர் அரசியல் கேம் ஆரம்பிச்சிட்டாருன்னே வச்சுப்போம், சரியா? அப்போ அவர் வந்து அந்த கேம் ஆரம்பிச்சு வரும்போது அவர் அந்த நேரத்திலேயே மக்கள் பிரச்சனைக்கு என்னென்ன குரல் கொடுத்திருக்காரு. நீங்க வந்து அரசியல் நீங்க ஓட்டு கணக்கு போட்டீங்க சரி, ஆனா அரசியல் பார்வையாளரா ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு இளைஞனா நான் கேட்கறது என்னன்னா, அன்னைக்கு இருக்கிற மக்கள் பிரச்சனைக்கு நீங்க என்னென்ன மக்கள் பிரச்சனைக்கு வந்து நீங்க வந்து நிலைப்பாடு எடுத்து சொல்லியிருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன்.
அது 0% தான். அதெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் எதுவுமே ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் எதுவுமே பேசுனது கிடையாது.
நீங்க உங்க நான் இன்னொரு குற்றச்சாட்டு நான் என்ன விஜய்க்கு மேல வைக்கிறேன் அப்படின்னா, எப்பப்போ ரஜினிக்கு ஒரு படம் இறங்குதோ அப்பப்போ அவர் அரசியல் பேசுவாரு. அதே மாதிரி நீங்க எப்பப்போ உங்களுக்கு ஒரு பெரிய படம் இறங்குதோ அப்பப்போ நீங்க வந்து ஆடியோ லான்ச்ல வந்து அரசியல் பேசுனீங்கன்ற விமர்சனத்தை நான் வைக்கிறேன். அதை கூட நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியா கூட நீங்க எடுத்துக்கலாம், சரியா? படம் ஓடணும், படம் ஓடினாதான் காசு வரும், அந்த காசு இருந்தாதான் அரசியல்ல நிக்க முடியும். அதனால அதுக்காக வந்து அவர் அரசியலை அவரோட விளம்பரத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாருங்கிற விமர்சனத்தை நான் வைக்கிறேன். அதை கூட நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம், சரியா? ஆனா இந்த இந்த இதுல எல்லாம் அவர் ஒரு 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 நரித்தந்திரம் அதுல பண்ணியிருக்காருன்றதை ஒத்துக்கிறீங்கல்ல? அது ஒரு ஸ்ட்ராட்டஜினாலும்
அது வந்து நிச்சயமா யார் தான் பண்ணல இன்னைக்கு, யார் தான் பண்ணல, எல்லா அரசியல்வாதிகளும் பண்றாங்க.
ஓட்டு அரசியல்ல இருக்கிற அட்லீஸ்ட் ஓட்டு அரசியல்ல இருக்கு. இப்ப கம்யூனிஸ்டே வந்து அவங்களோட சித்தாந்தங்கள் எல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு டிஎம்கேவோட தானே வந்து தொங்கு சதையா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து they are all playing, we are all part of this game அப்படின்ற மாதிரி தான்.
நிச்சயமா. ஆமா. அப்ப எல்லா அரசியல்வாதிகள் மாதிரி விஜய் ஒரு அரசியல்வாதி.
கரெக்ட், அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
சரி, வச்சுக்கலாமா? அதே மாதிரி நீங்க சொல்றீங்க 200 கோடி ரூபாய் சம்பளம், 250ஆவும் இருக்கலாம், இல்ல 150ஆவும் இருக்கலாம். இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை விட்டுட்டு அவர் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல. இன்றைய தேதிக்கு 8.2 விழுக்காடு வாக்குக்கு தமிழ்நாட்டுல விலை எவ்வளவு?
மினிமம் 1000 crores minimum, நான் சொல்றது மினிமம்.
ஓகே, ஒரு 1000ல இருந்து 1500 கோடின்னு வச்சுக்கலாம். இதை உதறி தள்ளிட்டு நான் தனியா தான் நிப்பேன், இந்த ரெண்டு ஊழல் கட்சிகளோட நான் வந்து கூட்டணி வைக்க மாட்டேன், மக்களுக்கு கூட மட்டும்தான் கூட்டணின்னு சொல்லி நிக்கக்கூடிய தலைவர் வந்து சீமான். சரியா? அப்ப அவருக்கு அந்த கிரெடிட்டை கொடுத்துனா அவனு இவர் 200 கோடி ரூபா விட்டு வந்திருக்காரு, இவர் 1500 கோடி ரூபா வேண்டாங்கிறாரு.
அதுல வந்து ஹேட்ஸ் ஆஃப் தான், அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கு ஒரே சமயத்துல ஒரு பல்கா அமௌண்ட் பார்த்துட்டு போயிடலாம் அவர் நினைச்சா, but still be a force அப்படின்ற மாதிரி நிச்சயமா இருக்கலாம்.
ஆமா,
ஏன்னா அதிமுகவோட ஜாயின் பண்ணாலும் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. ஒரு ரொம்ப ஃபார்மிடபிள் ஃபோர்ஸ் ஆயிடும். நீங்க வந்து ஒருவேளை நாம் தமிழர், விஜய் அண்ட் அதிமுக அப்படின்னாலே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வெற்றி இலக்கு நோக்கி வந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்து நிச்சயமா திமுக கூட்டணிக்கு வந்துடும். அதை நோக்கி.
வந்துடும்ல.
ஆமா.
இந்த இடத்துல ஒரு கம்பேரிசனுக்காக சொன்னேன். அதாவது நீங்க காசு திறமைன்ற கம்பேரிசன் இருக்கும்போது சீமானுக்கு ஒரு திறமை இருக்கு. அவரால ஒரு ஒரு கொள்கை நிலைப்பாடோட நிக்க முடியும், மக்கள்கிட்ட வந்து கருத்தை எடுத்து வைக்க முடியும். நீங்க சீமானுங்கிறது சீமான் ஒரு சிங்கிள்
எனக்கு இங்க ஒரு கொஸ்டின், நீங்க கொள்கை நிலைப்பாடுன்னு நீங்க சொல்றீங்க. அரசியல், நான் வந்து அரசியல் கணக்குகளை தான் நான் இங்க பேசுறேன். நான் கொள்கை நிலைப்பாடுன்னு சொல்றது தமிழ் தேசியம் அவரோட கொள்கை, தமிழர், தமிழருக்கான வளர்ச்சி, தமிழருக்கான பண்பாடு, அதெல்லாம் வந்து அவர் நல்லா பேசுறார். நான் அதெல்லாம் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அது என்னோட வேட்கை கூட தான். அதுல வந்து எனக்கும் வந்து அந்த ஆசை இருக்கு. அதுல வந்து நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எங்க வீட்லயே வந்து தமிழ் தேசியத்தை பத்தி பேசி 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 வளர்ந்தவன் தான். எங்க அப்பா இன்னும் கேட்டா தமிழ்நாடு தனி கண்ட்ரியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம ஒரு நாடுடா அப்படின்னு தான் சொல்லுவார். அவரோட சிந்தனையே அப்படிதான் இருக்கு. நான் அதுல வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா அவங்களுக்கு 1% தான் ஓட்டு இருக்கு, 1.1 தான். இன்னைக்கு அவரோட ஈர்ப்பு சக்தி, அவருக்குன்னு இருக்கிற அந்த பேச்சு திறமைக்கு தான் மீதி ஓட்டு எல்லாமே. அப்போ அந்த ஓட்டு வந்து it's a fluid vote, ரொம்ப ஃப்ளூயிடான ஓட்டு, யங்ஸ்டர்ஸான ஓட்டு, 25 to 35. அவங்களுக்கு வந்து ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாத ஓட்டு. 25 வயசுல நிச்சயமா எனக்கு அரசியல் பத்தி தெரியும். ஆனா அன்னைக்கு அதிமுகக்கு ஓட்டா திமுகக்கு ஓட்டா நான் கன்ஃபியூஸ் ஆயிடுவேன். அப்படி இருக்கிறவங்க தான் அவங்களோட ஓட்டு இன்னைக்கு சீமான் பேச்சை பார்த்து, ஏன்னா கொள்கை அவங்களுக்கும் தெரியாது. அவங்க சீமானுக்கு இன்னைக்கு ஓட்டு போடுறாங்க, அவங்களே இன்னைக்கு விஜய்க்கு போடலாம் இல்லையா? இதுக்கு என்ன இப்படி, இதுக்கு என்ன சொல்றீங்க?
போன பாராளுமன்ற தேர்தல், சரியா? பாராளுமன்ற தேர்தல்ல மோடியா ராகுல் காந்தியா, காங்கிரஸா பிஜேபியான்னு நடந்த ஒரு தேர்தல். இந்த தேர்தல்ல சீமானுக்கு எதுக்கு ஓட்டு போடணும்?
சரி, அதான் நான் சொல்றேன். அதுதான் என்னோட கொஸ்டினும். அவங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய தேவையே இல்லை. ஆனா அவருக்கு அவ்வளவு ஓட்டு வந்திருக்குன்றதுதான் மக்கள் சிந்தனை இல்லாம ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
சிந்தனை இல்லாம ஓட்டு
யங்ஸ்டர் போட்ட ஓட்டு அது.
நீங்க முழுக்க முழுக்க 36 லட்சம் ஓட்டு யங்ஸ்டர்ஸ் ஓட்டா?
அட்லீஸ்ட் ஒரு 70% யங்ஸ்டர் ஓட்டு அப்படின்னு. அதான் நான் தான் சொல்லிட்டேன்ல, அந்த தமிழ் தேசியம்னு இருக்கிற அந்த 1.5% அப்படியே இருக்கு. அது அவருக்குன்னு இருக்கிற ஓட்டு. மற்றது எல்லாமே ரொம்ப ஃப்ளூயிடான ஓட்டுகள் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்க வேண்டியதா இருக்குன்றது என்னோட கருத்து. நீங்க அப்படி பார்க்கல, நான் இது என்னோட கருத்து.
இல்ல இல்ல, இது வந்து நம்ம டேட்டாங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு கருத்து எனக்கு ஒரு கருத்து இருக்க முடியாதுல்ல. டேட்டால வந்து ரெண்டு பேருக்குமே ஒரே கருத்து தான் இருக்க முடியும். நீங்க திமுக விழுந்த வாக்குகள், அதிமுக சரிஞ்ச வாக்குகள், இந்த ரெண்டு வாக்குகளும் தான். இவரு வந்து முதல்ல அதிமுக கூட கூட்டணி வைக்கல, அவங்களுக்காக பரப்புரை பண்ணியிருக்காரு. அதாவது திமுக இவரோட மெயின் விஷயமே என்ன, திமுக கருணாநிதி இவர் எதுக்கு எதிர்க்கிறாரு, இவர் எப்ப அரசியலுக்கு வந்தாரு? ஈழ பிரச்சனையால கொத்து கொத்தா மக்கள் சாகும் போது போர் நடத்தி அழிச்சது காங்கிரஸ்.
கரெக்ட்.
காங்கிரஸுக்காக அது வந்து நம்ம குற்றம் சொல்லல, காங்கிரஸுக்காக தான் போரை நடத்தணும்னு இலங்கையில சொல்றாரு ராஜபக்சே சொல்றாரு. இந்தியன் கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணி தான் நாங்க போரை நடத்தணும்னு சொல்றது வந்து ராஜபக்சே. அப்போ ஆண்டுட்டு இருந்தது காங்கிரஸ். அந்த காங்கிரஸ்ல இருந்து வெளியே வராம கூட நின்னு ஆட்சியை நடத்தினது வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணது கருணாநிதி. அதே மாதிரி தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய போராட்டங்களையும் அதே மாதிரி மீடியால வரக்கூடிய விஷயங்களையும் நசுக்குனது ஜாஃபர் சேட்டை வச்சு கருணாநிதி அவர்கள். கருணாநிதி அவர்களுக்கு அதை கருணாநிதி மட்டும் சொல்ல முடியாது, இந்திய உளவுத்துறைன்னு சொல்லலாம். சரியா? சோ இந்திய உளவுத்துறையை தாண்டி கருணாநிதியாலையும் திமுகனாலையும் செயல்பட முடியல, திமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மானத்தமிழனாலையும் செயல்பட முடியலன்னா கருணாநிதி அவர்கள் அடக்கி வச்சாரு. கருணாநிதி ஏன் அடங்கி போனார் அப்படின்னா அவருக்கு அவரோட குடுமி காங்கிரஸ் இருந்துச்சு, மடியில கனம் இருக்கு.
சரி.
அவ்வளவு மடியில கனம் இருக்கவங்கள வச்சு இருக்கும்போது எப்படி அவர் காங்கிரஸ் எதிர்த்து போராட முடியும்? அப்ப ஒரு தூய்மையான ஒரு தலைவன் ஆட்சியில இருக்க வேண்டிய தேவை இங்க இருக்கா இல்லையா?
இல்ல, அதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. சோ அந்த தூய்மையான தலைவர் ஏன் விஜயா இருக்கக்கூடாது? நீங்க ஏன் வந்து அது சீமானை நோக்கியே அதை போறீங்க? ஏன்னா இவர்கிட்டயும் காசு இருக்கு, இவருக்கு வந்து எல்லாமே வந்து அவர் பார்க்காத புகழ் கிடையாது, பணம் கிடையாது, அவர் பார்க்காத எதுவுமே கிடையாது இல்லையா? சோ அந்த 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 குவாலிட்டி வந்து விஜய் கிட்ட இருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஏன் அதை பார்க்க மறுக்கிறோமோ அப்படின்ற ஒரு ஒரு இது. நீங்க சீமான்கிட்ட நீங்க சொல்றீங்க அது ஓகே, பட் அதான் நான் சொல்றேன். ஆனா சீமான் வந்து என்னன்னா ஒரு பிரிவினைவாதம் பேசுறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு எப்பவுமே ஒரு ஃபீல் ஆகும். தமிழ் தேசியம்ன்றது வந்து ஒரு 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 அதாவது வந்து அதுக்குன்ட்டு ஒரு ஸ்கோப் இருக்கு. அந்த ஸ்கோப்பை தாண்டி இங்க மற்ற லாங்குவேஜ் பேசுறவங்களை இழிவுபடுத்துறது, வந்தேரின்னு சொல்றது, இந்த மாதிரி வந்து பேசும்போது தானே. இப்போ எங்க மாமனார் இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து Telugu speaking person. He feels Seeman should never come.
ஏன்னா வந்து ஆனா என்னன்னா அவங்க 3 ஜெனரேஷன்ஸா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. சோ அவர் என்ன ஃபீல் பண்றாருன்னா, இல்ல நாங்க நிச்சயமா சீமான வரவிட மாட்டோம் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. சோ அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
3 ஜெனரேஷனா இங்க இருக்கிறாங்கல்ல, 3 ஜெனரேஷன்ல தமிழ் வந்து சென்னையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடத்தெருவுலையும் தமிழ் எல்லாமே இங்கிலீஷ் இருக்குல்ல, இதுக்காண்டி என்ன போராட்டம் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க?
ம். ஆமா.
3 ஜெனரேஷன் தான் இருக்கிறவங்க
சரி. அது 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 போராடணும்னு ஏன் அவசியம் இருக்கு? அவங்களும் ஒரு ஒரு இன்டகிரேட்டட் பீஸ் தானே. அவங்களும் ஒரு இன்டகிரேட்டட். அப்ப நாம என்ன போராடணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்ல. நாம என்ன போராடிட்டோம்?
போராடிக்கிட்டு இருக்கவங்க அரங்கத்துக்குள்ள தானே போராடிக்கிட்டு இருந்தாங்க. தமிழ்
அது அது வந்து அது அரங்கத்துக்குள்ள இருக்கிறவங்க அது 1.1% அவங்க எப்பவுமே போராடிட்டு தான் இருப்பாங்க. பட் நம்ம வெகுஜன மக்கள் எங்க போராடுறாங்க? அது அந்த தமிழ் தேசியம் பேசுறவங்க போராடதான் செய்வாங்க.
அதாவது சரி, அப்ப அந்த உணர்வு யாருக்குமே இல்ல இல்ல ஒரு
அந்த உணர்வு யாருக்குமே இல்ல அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஆமா, எல்லாருமே வந்து ஓகே நம்ம வந்து தமிழ் தேசியம் எதுக்கு அப்படின்னு கேட்கறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
அப்ப தமிழ்
ஏன் நம்ம we are all part of India அப்படின்னு.
நான் சொல்றேன், நான் ஏன் தமிழ் ஏன் தேவை, தமிழ் வந்து ஏன் இருக்கணும்ன்றது
தமிழ் தேவைன்றதுல அது வந்து கொஸ்டினே கிடையாது. தமிழ் தேவை, தமிழ் தேசியம் தேவையா?
அதான் நான் சொல்ல வரேன். என்னை பேச விட்டா நான் சொல்லிடுவேன்.
<laughs>
ஒரு 3 ஜென்ரேஷன் 4 ஜென்ரேஷனா இருக்கிறவங்க இந்த தமிழ் அழியறதை பத்தி கவலைப்படல. நம்மளோடயும் சேர்த்துனே வச்சுப்போம், தமிழ் பேசுறவங்களே சேர்த்துனே வச்சுப்போம். இதை பத்தி கவலைப்படணுமாங்கிறது தான் கேள்வி.
நிச்சயமா கவலைப்படணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. நான் விடவே என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வளர்த்துட்டு தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரியா? அப்ப இது வரைக்கும் யாராவது இது
பட் தமிழ் தேசியம் போது தமிழருக்கான ஒரு நிலப்பரப்பு வேணும், அது தமிழ்நாடு.
சரியா
ஆனா நான் பிரிஞ்சு போறேன்னு சொல்றது வந்து எப்படி அது சாத்தியமா அப்படின்றதுதான்.
பிரிஞ்சு போறேன்னு வந்து அவர் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அது வந்து எல்லாருக்கும் அவரை விமர்சனம் பண்ணக்கூடியவங்க கையில இருந்து போட்டு பேசுறது. இது வரைக்கும் தமிழ்நாட்டை பிரிச்சுட்டு போகணுங்கிறத அவர் இது வரைக்கும் எங்கேயுமே சொன்னது கிடையாது. அவர் விடுதலை, அதாவது இனத்தின் விடுதலையே இறுதி இலக்குன்னு சொல்றது தமிழ்நாட்டை கிடையாது. அதுக்குள்ள பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு. அது வேர்ல்டு பொலிட்டிக்ஸ், ஜியோ பாலிடிக்ஸ். அதை பத்தி நம்ம தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள பேச தேவையில்லை. அதை எப்படி செயல்படுத்துவார் அப்படின்னா, அவர் வந்து ஆட்சியை பிடிச்சதுன்னா ஆட்சியை பிடிக்கிற வாய்ப்பு அவர் கிடைச்சதுல ஆட்சியில வந்து உட்கார்ந்தாருன்னா அந்த ஜியோ பாலிடிக்ஸை ஹேண்டில் பண்றதுக்கு அது வேற ஸ்ட்ராட்டஜி. அதை தமிழ்நாட்டு அரசியலை நம்ம பேச தேவையில்லை. அதுதான் இனத்தின் விடுதலை இறுதி இலக்குங்கிற அது வேற கான்செப்ட். அதுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு சம்பந்தம் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல்ல நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, தமிழ் நம்ம கண்ணு முன்னாலேயே அழியும் போது, நம்ம அப்பா அம்மா எல்லாம் தாய் தந்தையர்லாம் தமிழ் மீடியத்துல பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது கேவலம்னு நினைக்கும் போது, அதாவது தமிழ் எழுத படிக்க தெரியாம ஒரு 3-4 தலைமுறை தமிழ்நாட்டுல உருவானதை கண்ணுக்கு நேரா பார்த்துட்டு இருக்கும் போது, இதுல தமிழனுக்கும் கோவம் வரல, நீங்க சொல்றீங்க 3-4 ஜென்ரேஷன் இங்க இருந்தாங்கன்னு அவங்களுக்கும் கோவம் வரல. இப்ப இது என்ன, அப்ப இதை மாத்தணும்னா இது ஒரு அரசியல் பிரச்சனை ஆகணும்.
ஆமா,
தமிழை வாழ வைக்கிறேன்னு சொல்லி இது வரைக்கும் அரசியல் பண்ணவங்க எல்லாம் இதை செஞ்சிருக்காங்கன்றதான் கேள்வி. அப்போ அதனாலதான் தமிழ் பேச வேண்டியிருக்கும்.
இருமொழி கொள்கைன்னு நம்ம சொல்றோம். அத வந்து யாருமே எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க இல்லையா? ஒரு அரசியல் இயக்கமா மாத்துறாங்க இல்லையா? ஏன்னா இங்கிலீஷ் நமக்கு தேவை, தமிழும் தேவை. அதுக்கு அதை தாண்டி நம்ம இந்திய கொண்டு வர போதில்லை. அதுல எல்லாருமே ஒற்றை கருத்தோட தானே இருக்கிறோம். அப்ப தமிழ்ன்றது வந்து எல்லா ஸ்கூல்லையும் ஒரு மேண்டேட்டரி ஸ்டடி ஆயிடுது இல்லையா?
கருத்துல இருக்கவங்க ரியாலிட்டியில இருக்கான்றதான கேள்வி.
ரியாலிட்டியில இருக்கு அருண். எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்தும் எல்லாமே வந்து தமிழ்ல படிக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து என்ன சொல்றது, வேணா மாடர்னைஸ்டு ஸ்கூல்ஸ் ஆஃப் சென்னை மாதிரி நீ இருக்கிற ஸ்கூல்ஸ் வேணா வந்து நீங்க வந்து அந்த சென்ட்ரல் போர்ட்ல இருக்கு. எத்தனை நம்ம வந்து சென்னையை தாண்டி வெளியே போயிட்டோம்னா எத்தனை சென்ட்ரல் போர்டு ஸ்கூல்ஸ் இருக்கு? Very few. நான் திருச்சியிலையும் மதுரையிலையும் பார்க்கும்போது சென்ட்ரல் போர்டுனா அப்படின்னா அப்படின்னு தான் கேட்கறாங்க. ஸ்டேட் போர்டு தான், ஸ்டேட் போர்டு தான் முக்காவாசி இருக்கு.
சரி, நான் உங்களுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேனே.
அப்படி
உங்க கனவுல இல்லைன்னா உங்க சிந்தனையில என்ன மொழி வருதோ அந்த மொழியில பாடம் இருந்தா ஒவ்வொருத்தனும் சயின்டிஸ்ட், சரியா?
ம் ம்
அதனாலதான் ஜெர்மானியர்கள் வந்து உலகத்திலே பெரிய என்ஜினியரிங் ஃபோக்ஸா ஜெர்மானியர்கள் ஏன் இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து தன் தாய்மொழியில தொழில்நுட்பத்தை கற்கிறதுனால, சரியா?
சரி,
அதே மாதிரி சைனீஸ்ல இருந்து யூஎஸ்க்கு படிக்க வராங்கல்ல, அவங்களோட லேப்டாப் புக்ஸ் எல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? ப்ரொஃபசர் வந்து இங்கிலீஷ்ல பாடம் நடத்திட்டு இருப்பாரு. அவங்க அவங்க படிக்கிறத வந்து அப்படியே சைனீஸ்ல மாத்தி அவங்க படிப்பாங்க. ஏன்னா அவனுக்கு அப்படியே ஏறும். நீ அதை மனப்பாடம் பண்ண தேவையில்ல, அதை நீ இன்னொருத்தன். எனக்கு பர்சனல் அனுபவம் இருக்கு கணேஷ். நான் வந்து கோயில்பட்டியில நேஷனல் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கும்போது என் கூட படிச்ச பசங்க எல்லாம் கயத்தாறு, கங்கை கொண்டான், விளாத்திக்குளம், தூத்துக்குடியில இருந்து வந்து படிப்பாங்க. எப்படி தெரியுமா படிப்பாங்க? அவங்க எல்லாம் தமிழ் மீடியம்ல படிச்சுட்டு வந்த பசங்க. இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா இங்கிலீஷ்லாம் பாடம் நடத்துவாங்க, இங்கிலீஷ்லாம் புக்ஸ் இருக்கும், சரியா?
நம்ம
இன்ஜினியரிங் காலேஜ்ல இது இன்ஜினியரிங் படிச்ச ஒவ்வொரு பையனுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க நான் உட்காந்து கதை சொல்லுவேன் அவங்களுக்கு தமிழ்ல. நான் மெட்ரிகுலேஷன்ல படிச்சவன் தான், சரியா?
ம்
மெட்ரிகுலேஷன்ல ஏன் படிச்சேன் அப்படின்னா தமிழ் மீடியத்துல சேர்க்க பசங்க எங்க அப்பா அம்மாவுக்கு விருப்பம் கிடையாது.
ம்
அப்படிப்பட்ட நிலைமை தான் இருந்தது. இங்கிலீஷ் படிச்சாதான் இங்க வேலை கிடைக்குன்ற நிலைமை இருக்கு. நான் வந்து இங்கிலீஷ் படிச்சு இன்னைக்கு நான் யூஎஸ்ல இருக்கேன் அப்படின்னா இங்கிலீஷ் ஒரு முக்கியமான காரணம், நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை.
ம்
ஆனா என்னை விடையும் தமிழ்ல படிக்கிறான்ல தொழில்நுட்பம். என் கூட லேட்டரல் என்ட்ரில ஒரு பையன் வருவான், செகண்ட் இயர்ல வந்து உள்ள சேர்ந்தான். அவனுக்கு இருக்கக்கூடிய அறிவை பார்த்து நான் வியந்திருக்கேன்.
ஆமா, அவங்களுக்கு இருக்கிற புரிதல் வந்து
புரியுதா? அறிவுக்கும் மொழிக்கும் சம்பந்தம், அறிவுக்கும் வந்து உங்க ஆங்கிலத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அறிவு வளரணும் அப்படின்னா அப்துல் கலாமுக்கு ஆங்கிலம் படிச்சனாலேயே அவர் வந்து உலகத்தையே இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சாரு.
ரைட். இல்ல இல்ல, நம்ம டாபிக் விட்டு வெளியே போறோம்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம வந்து சீமானா விஜயா அப்படின்னு நம்ம வந்து பேசிட்டு இருக்கும்போது திருப்பியும் coming back to the point, நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப யாரு ஜெயிப்பாங்கன்னு நீங்க பாக்குறீங்க? 2026 இலக்கை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நீங்க சொன்னது காட்டுச்செடி, இன்னொன்னு வந்து குரோட்டான் செடி. குரோட்டான் செடிக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, காட்டு செடிக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு.
எப்படி பாக்குறது? இந்த 2026 நோக்கி இவருக்கு வந்து 1500 கோடி கொடுக்கறதுக்கு 2000 கோடி வரைக்கும் கொடுக்கறதுக்கு கூட ரெடியா இருக்காங்க. இவரு காசு எல்லாத்தையும் பார்த்தவர், பார்த்துட்டு மக்களுக்காக வரேன்னு சொல்றாரு. உங்களோட கருத்துக்கள், லாஸ்ட் அண்ட் ஃபைனல் தாட்ஸ்.
விஜயை நான் எந்த விதத்துலயும் குறைச்சு மதிப்பிடல. ஆனா இது வரைக்கும் எனக்கு வந்து அவர் மக்கள் சேவைக்காக தான் வந்திருக்காருன்ற நம்பிக்கை எனக்கு ஏற்படுற மாதிரி விஜய் இன்னும் எதுவும் பண்ணல. அவருக்கு இன்னும் இருக்கிற ஒரு வருஷத்துல என்ன பண்ண போறாருன்னு நான் பார்த்துதான் அவர் வந்து கூட்டணி அமைச்சு எடப்பாடி பக்கத்துல போய் நிக்க போறாருன்னா நான் இந்த கேள்வியை நீங்களே என்கிட்ட கேட்க மாட்டீங்க.
ஆமா.
சேவைக்கு தான் வந்திருக்காரு, நீங்களே அதுக்கப்புறம் பேச மாட்டீங்க, சரியா? அது எப்படி போறாரு என்ன பண்றாரு இந்த ஒரு வருஷத்துல அவருக்கு பார்த்து நம்ம அதுக்கு ஒரு செயல்பாடுகளை பார்த்து நம்ம சொல்லுவோம். ஆனா சீமான் அவர்கள் அவரோட பாதையில இது வரைக்கும் அவர் என்ன பாதையில நின்னாரோ அதே பாதையில தொடர்ந்து போயிட்டே இருக்காரு. அவருக்கு உண்டான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நம்ம தேர்தலில் மக்கள் என்ன ஆதரவு கொடுக்குறாங்கன்றது பார்ப்போம். அவர் என்ன ஸ்ட்ராட்டஜி அமைக்க போறாருங்கிறத நம்ம நிறைய பேசிட்டோம். அவர் வந்து அந்த சோசியல் இன்ஜினியரிங் கான்செப்ட் இந்த வாட்டி கையில எடுக்கிறாரு. அதே மாதிரி அவர் தொடர்ந்து திமுக விமர்சிப்பாரு, ஆட்சியை விமர்சிப்பாரு, மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் ரெண்டையும் விமர்சிக்கிறாரு, அதிமுகவையும் சேர்த்து விமர்சிக்கிறாரு. விஜய் இது வரைக்கும் அதிமுக விமர்சிக்கல. அந்த இடத்துல எனக்கு அவர் மேல ஒரு சந்தேக பார்வை இருக்கு. வெற்றி தோல்வியெல்லாம் நம்ம எப்ப பேசலாம்னா கூட்டணிகள் அமைஞ்சதுக்கு அப்புறம் யாரு வெற்றி பெறுவா, யார் அதிகமா வாக்கு பெறுவா, எத்தனை விழுக்காடு பெறுவாங்கன்னு நம்ம வந்து அடுத்த வருஷம் டிசம்பர் இல்லைன்னா ஜனவரியில சொல்லிடலாம்.
அடுத்த சமயம் இதே சமயத்துல வந்து நம்ம முக்காவாசி தெரிஞ்சிடும். ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு இன்டர்வியூ. ஏன்னா வந்து ஒரு காரசாரமா போயிருந்தாலும், ஏன்னா வந்து அவங்களோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் ரெண்டத்தையும் நம்ம பத்தி நம்ம வந்து பேசியிருக்கோம். பார்ப்போம் ஆஸ் டைம் சேஸ். ரெண்டு பேருக்குமே வந்து தனித்துவமான ஒரு லீடர்ஷிப். விமர்சனங்கள் ரெண்டு பேர் மேலேயும் உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. That is what makes it different and that is what makes this conversation even more interesting too. So அதனால பார்ப்போம் எப்படி வரப்போகுது, எப்படி எல்லாம் ஒன்னா சேர்ந்து வரப்போகுதுன்னு. பட் இருந்தாலும் அந்த எண்டு வந்து நிச்சயமா சீமான் வளர்ந்துகிட்டே தான் இருக்கிறாரு. பார்ப்போம். இந்த எலெக்ஷன் ஒண்டி தான் எனக்கு ஒரு டவுட்டு என்னோட மைண்டில். ஒருவேளை இதை தாண்டி 8லேருந்து அவர் வந்து 12% 15% வரைக்கும் வந்துட்டு, இல்லை 8 வேணாம், ரெட்டை இலக்கத்துக்கு வந்துட்டாலே அவருக்கு வந்து ஃபியூச்சர் is extremely bright. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஒருவேளை இங்க அவர் ஸ்டாப் பண்ணப்படுவாரோ அப்படின்றது தான் என்னோட கணக்கு. அதுல வந்து எனக்கு நான் என்னைக்கா இருந்தாலும் அது ரிசல்ட் ஒண்டி தான் அந்த ஆன்சர் சொல்ல போகுது. ஒருவேளை கீழே வந்துட்டாரு அப்படின்னா விஜய் தூக்கி சாப்பிட்டுருவாருன்றது எது என்னோட கணக்கு. பார்ப்போம். டைம் உங்களோட ஃபைனல் தாட்ஸ்.
நிச்சயமா நம்ம வந்து இன்னைக்கு வெற்றி தோல்விங்கிறத நமக்கு நிர்ணயிக்கிறதுக்கு யாரு வளர போறா யாரு வந்து கீழே போக போறாங்கன்னு நிர்ணயிக்கிறது வந்து it's two ஏர்லின்னு நான் நினைக்கிறேன். ஆனா நம்ம இது வரைக்கும் அவரோட செயல்பாடை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், அதை தொடர்ந்து விமர்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து யாரு மேலேயும் ஒரு ரிசர்வேஷன் கிடையாது. விஜய்க்கு வந்து இன்னைக்கு ஒரு ஒரு அவர் மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்துட்டாரு, இறங்கி பண்றாரு அப்படின்னா நம்ம தாராளமா வரவேற்கிறோம். இது வரைக்கும் எனக்கு அவர் மக்கள் சேவைக்கு தான் வந்திருக்காருன்றதுக்காக உண்டான இண்டிகேஷன் எதுவுமே நான் பார்க்கல.
சரி, ரைட்.
சரியா? அவர் வந்து அது வந்து
நான் பார்க்கல, இன்னும் பார்க்கல. பட் இருந்தாலும் அதான் சம்பாதிச்சுட்டு இருக்கிறவர் வந்திருக்கிறாருன்ற அந்த ஒரு நிலைப்பாட்டை தாண்டி நானும் ஒன்றும் இந்த டைரக்டா பார்க்கல.
ஆமா, அப்படி நமக்கு வந்து உண்மையிலே பட்டுது அப்படின்னா அவரையும் நம்ம வரவேற்போம். அவரையும் வந்து நல்லபடியா அவர் வளரணும். இந்த ரெண்டு கட்சிகளையும் அதிமுக திமுகன்ற கட்சிகளை தூக்கி எறிஞ்சு ஒரு தூய சக்தியா வந்து ஆட்சியில உட்காருவாருங்கிற ஒரு வாழ்த்துக்களை நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம் இந்த இடத்துல அவருக்கு.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை திரும்பியும் நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.